வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். இலங்கை இந்திய இடையான இந்த பாலம் அமைக்கப்பட்டால் இலங்கையின் இறையாண்மைக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்திருக்கிறார். பொருளாதார நெருக்கடி, உலகளாவிய கொரோனா பரவல், அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள வேண்டிய கட்டாயத்தில் இலங்கை அரசு இருக்குது. இதனால சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு மேம்பாட்டுக்காக இலங்கையிலிருந்து தமிழக பகுதிகளுக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்தை விரைவுபடுத்த அந்த நாட்டு அரசு வந்து முக்கியம் கொடுத்து வருகிறது. மேலும் இந்தியா இலங்கை அரசுகளிடையே தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையில் உள்ள தலைமன்னாருக்கு கடல் வழியாக பாலம் அமைக்கும் திட்டம் குறித்து விரைவில் ஆய்வுப் பணிகள் நடைபெற உள்ளதாக இலங்கை ரணில், அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்தியா இலங்கை இடையான பாலம் அமைக்கப்பட்டால் சுதந்திரம் பறிபோகும், இலங்கையின் இறையாண்மைக்கு பிரச்சனை ஏற்படக்கூடும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை மாறிவிடும். அந்த பாலம் அமைக்கும் திட்டத்தை இலங்கை மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து எதிர்க்க வேண்டும், அதே போல இந்தியர்களும் அதனை எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். சரி, இது இப்படி இருக்க மற்ற பக்கம் வந்தா இலங்கை நாட்டினுடைய நெருக்கடியை கண்டு ஓடிப்போன தலைவர்களிடமிருந்து நாட்டு நன்மையை எதிர்பார்க்க முடியும் முடியாது என்று சொல்லி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார், ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறார். மட்டக்களப்பு மாநகர சபை கேட்போர் கூடத்தில் சனிக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற ஒரு சந்திப்பில் தான் இவர் சொல்லியிருக்கிறார். நாடு அராஜகமாக இருந்த போது தான் நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்காவிட்டிருந்தால் இன்று நாட்டினுடைய நிலைமையை நினைத்து பார்க்க முடியாது என்று சொல்லியிருந்தார். முதலாவது, அரசியல் மற்றும் பொது அமைப்புகளைச் சேர்ந்த பலரை சந்திக்கும் வாய்ப்பு வந்து தனக்கு கிடைத்திருக்கிறது. இன்று நாடு மிகவும் கடினமான நிலையில இருக்குது. ஆகவே கடந்த ஆட்சியின் போது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு குறைந்தபட்சம் மூன்று பில்லியன் டாலர்களை கையிருப்பில் வைத்திருக்க வேண்டும் என்பதை கூறியிருந்தேன். அன்று அந்த கட்சி, அரசியல் கட்சியும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அந்த உண்மையை சொல்லவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள், மக்கள் விடுதலை முன்னணியினர் இது பற்றி என்ன சொன்னார்கள்? நாங்கள் மட்டுமே நாட்டுக்கு உண்மையை கூறியதனால் நாங்கள் பொய் பிரச்சாரம் செய்கிறோம் என்று மக்கள் நினைத்தனர். அரசியல் நிலைப்பாடு எவ்வாறாக இருந்தாலும், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நாட்டின் எதிர்காலத்துக்காக உண்மையை பேச வேண்டும். அரசியலை நாம் எப்போதும் உண்மையை பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. நாட்டில் போராட்டம் வலுவடைந்திருந்த காலத்தில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ சஜித் பிரேமதாசவிடம் இந்த நாட்டை க கையை பெற்றுமாறு கோரியிருந்தார். நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்க அவர்கள் முன்வரவில்லை. இப்போது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கோரும் மக்கள் விடுதலை முன்னணி அந்த கோரிக்கையை பொருட்படுத்தவில்லை. இவ்வாறானவர்களை நாட்டின் தலைவர்களாக்க வேண்டுமா? எனினும் சவால்களை கண்டு அஞ்சாமல் அதற்கு ஈடு கொடுத்து அரசாங்கத்தை அமைத்தோம். தற்போது நாடு வங்குரோந்து நிலையிலிருந்து மீண்டு இருக்குது. சவால்களுக்கு மத்தியில நாட்டை ஏற்றுக்கொண்ட என்னையும் பதவி விலகுமாறு வலியுறுத்திய எதிர்க்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. அந்த நேரத்தில் பதவி விலகியிருந்தால் நாட்டின் தற்போதைய நிலை என்னவாகி இருக்கு? நாடு மிகவும் நெருக்கடியான நேரத்தில் நான் நாட்டை முன்னோக்கி கொண்டு சென்றேன். இந்த நாட்டு மக்களுக்காக வங்குரோந்து நிலையிலிருந்து மீள்வதற்கான பல முயற்சிகளை செய்திருந்தேன். நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த போது அரசு ஊழியர்களுடைய கொடுப்பனவுகள் வந்து அதிகரிக்கப்பட்டது, சமுர்த்தி கொடுப்பனவு இரட்டிப்பாக்கப்பட்டது, அஸ்வெசும திட்டத்தை வந்து செயற்படுத்தி இருந்தோம், காணி உறுதி இல்லாத மக்களுக்கு இலவச உறுதி பத்திரம் வழங்கப்பட்டது, மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட இலவச காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது என்று சொல்லியிருந்தார். அவற்றை இரண்டு மாதங்களுக்குள்ள வழங்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரையும் அவர் விடுத்திருந்தார். வங்குரோந்து நிலையில இருக்கும் போது தற்போது இவற்றையெல்லாம் செய்ய முடிந்ததால இதிலிருந்து மீண்டு வந்த பின்னர் நாட்டு மக்களுக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை செய்ய முடியும். அதற்காக நாம் அனைவரும் ஒற்றுமையாக முன்னேற வேண்டிய நேரம் வந்துள்ளது என்று சொல்லி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை விடுத்து இலங்கையின் சார்பாக எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்றதுக்கு இல்லாட்டி ஏற்றுக்கொள்வதற்கு தான் தயார் என்று சொல்லி இராணுவ தளபதியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் பொன்சேகா இந்த விடயத்தை முன்வைத்திருக்கிறார். பொன்சேகாவுக்கு எதிராக அவரது கட்சியின் ஐக்கிய மக்கள் சக்தி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தயாராகி வந்த நிலையில் இந்த விடயம் சொல்லப்பட்டிருக்குது. இலங்கையில் சரியான அரசியல் திசையில் முன்னேற வேண்டிய நேரம் வந்திருக்குது. எங்கள் தாய்நாட்டின் சார்பாக நான் எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து குறிப்பிட்டிருந்தார். சில மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ளதாக ஊழலை அம்பலப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கும் அரசியல் விருப்பம் உள்ளதாக ஒரு தலைவரை வந்து தெரிவு செய்ய வேண்டிய தருணம் வந்துள்ளது என்று சொல்லியிருந்தார். இதுவரை எந்த தலைவரும் அப்படி செய்ததில்லை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் அவ்வாறான ஒரு தலைவரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு அமையும் என்று தான் நம்புவதாக சொல்லியிருந்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு அரசியல் கட்சியுடன் கூட்டு சேராமல் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட இருப்பதாக கருத்துக்கள் எல்லாம் வெளிவந்திருக்கின்ற இந்த பின்னணியில தான் ஜனாதிபதி தேர்தலுக்கான நாட்கள் நெருங்கி வரும் சூழலில் தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்பது தொடர்பில் வந்து இலங்கை தீவில் வாழுகின்ற மக்கள் மாத்திரமல்ல அரசியல் கட்சிகளுக்கே நம்பிக்கை இல்லாதுள்ளது. அதன் காரணமாகத்தான் அரசியலமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு முன்னர் புதிய ஜனாதிபதி ஒருவர் பதவியேற்க வேண்டும் என்று அது கட்டாயம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுபவராக இருக்க வேண்டும். ஆனால் அரசியலமைப்பில் உள்ள சில ஓட்டுகள் அல்லது சரத்துக்கள் மூலமாக தெளிவின்மையினால ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஒரு வருடத்துக்கு நீடிக்க முடியும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் சேவையினர் வந்து பொது வழியில் தெரிவித்து வருகிறார்கள். என்றாலும் இந்த கருத்துக்கு ஆளுங்கட்சியான பொதுஜன பெரமுன கூட கடும் எதிர்ப்பு வெளியிட்டிருக்கு. தேர்தல்களை ஒத்திவைக்க ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருந்தார். அதேபோல் ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்தியும் தேர்தல்களை ஒத்திவைக்க கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்ததையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க ரணில் விக்ரமசிங்க முயற்சிகளை மேற்கொண்டால் அதுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை தேசிய மக்கள் சக்தி தயார்படுத்தல்களை மேற்கொண்டு வருகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறப்போகிறது என கணிக்க முடியாத சூழ்நிலை நிலவி வருவதுடன் தேசிய மக்கள் சக்திக்கு வரலாறு காணாத வகையில் மக்களின் ஆதரவு பெருகியுள்ளதாக சில கருத்து கணிப்புகள் எல்லாம் தெரிவாகி இருக்குது தெரிகின்றன. அதனால் தான் அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடக்கூடாது என்பதில் தேசிய மக்கள் சக்தி உறுதியாக இருக்கின்றது என்ற ஒரு விடயம் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலுடைய நகர்வுகள் கொஞ்சம் சூடு பிடித்து இருக்கின்ற நிலையில எந்த கட்சியினுடைய வேட்பாளர் எவரவர் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறங்க போகிறார்கள், சுயேட்சை கட்சியாக இருக்கலாம், இல்லாட்டி ஒவ்வொரு கட்சிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், யார் என்ன நடக்க போகின்றது என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.